Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். தமிழ் தலைவாஸை பற்றி ஏதாவது பேசுங்க சார், ரெண்டு வீடியோ ஒன்று போடுங்க சார். நிறைய பேர் அன்பாக கேட்டுக்கிட்டீங்க, அன்பு கட்டளை சொல்லலாம். சில பேர் இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டானலாம் நினைக்கிறாங்க. அவங்களாம் இங்கேருந்து அப்படியே போயிடலாம். வேறு ஏதாவது முக்கியமான இருக்கும், எந்த சேனலில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சேனல் அவங்க பார்க்கலாம். ஸோ நேற்று கூட ஒருத்தர் போட்டிருந்தார், ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டரும் பேர் சேனல் பேரை மாற்று, கபடி ஆல்ரவுண்டர் வை, வெறும் கபடி பேசியிருக்கேன்னு போட்டிருக்க. 2800 வீடியோவில் 1000 video IPL, cricket, world cup பற்றி இருக்குது. FIFA world cup பேசியிருக்கோம், ISL பேசியிருக்கோம், சென்னையனை பற்றி. அதெல்லாம் அவர் பார்க்கல, எங்கேயோ வந்து ஏதோ சொல்லணுமேனு சொல்லிட்டாரு. யார் அவருன்னு பார்த்தா அவர் ஒரு சேனல் வச்சுருக்காரு. எனிவே, நம்மளோட பிரெயின் சைல்டு இது, நம்ம சேனல், நம்ம தான் பேர் வைக்கணும். ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, சேனல் பேரை மாற்றணுமா. எனிவே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், விஷயத்துக்கு போகலாம். Right, where is Mohit Jakhar? இதுதான் பெரிய கேள்வி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் என்னையும் கேட்டுட்டு இருக்கீங்க. PKL 11க்கு 28 நாள் தான் இருக்குது. எக்ஸைட்டடாக இருப்பீங்க, நானும் எக்ஸைட்டட் தான். எஸ், நேற்று கூட பவன் ஷெராவத் லேட்டஸ்ட் இன்டர்வியூ ஒன்று போட்டிருக்கேன், பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி லப்பர் பந்து படம் பார்த்தேன் நான், கிரிக்கெட் சம்மந்தப்பட்டது. வர வர கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட படம் நிறையா வருது. ஏன்னா லால் சலாம் ஒன்று, ப்ளூ ஸ்டாரு, ரெண்டாவது கோட்டு கிளைமேக்ஸே கிரிக்கெட் தானே, CSK versus Mumbai Indians. So அதை பார்த்து பிடிக்க சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் ஒரு லைக்கு போட்டு விட்ருங்க. லப்பர் பந்து ரிவ்யூ இதே சேனலில் இருக்குது. ரைட், mohitjakher, அவரை வந்து செல்லமாக யங் ஏஜென்ட்னு கூப்பிடுவாங்க. ஆமாம், டீம் உள்ளேயே வெரி குட் பிளேயர். இப்போ கேள்வி எங்கே அவர், where is Mohit Jakhar? Our Mohit left cover. See, Abhishek and Mohit எப்போதுமே வெரி குட் ஜோடி. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் சரி ஒன்றா இருப்பாங்க, மோசமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் சரி ஒன்றா தான் இருப்பாங்க. மோஹித் வந்து is a versatile Defender. எல்லா விதமான இதுவும் இருக்குது அவருக்கு, டேலண்ட்டு, ஸ்கில்லு, ஸ்பெஷலி ஸ்விஃப்ட் டேஷிங்பாங்க. அவர் டேஷ் பண்ணி வெளில தூக்கி போடுறதாகட்டும், அதே மாதிரி தை ஹோல்ட் பண்ணுறதாகட்டும், Mohit is very good. And ரெண்டு பேரும் ஒன்றா மேட் விளையாடும் போது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. PKL 9 semifinal வரைக்கும் போகிறதுக்கு இவங்கள ரெண்டு பேரும் கவர் முக்கியமான காரணம். கார்னர் பற்றி கவலை இல்லை, சாகரன் சாயல் குலியா கவர் பார்த்தீங்கன்னா PKL 9ல் அபிஷேக் 39 பாயிண்ட்டும் மோஹித் 32 பாயிண்ட் எடுத்தாங்க. வெறிக்கி எல்லாத்தோட எனக்கு இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்கிறது ரைடு பாயிண்ட் ஒரு கிக் விட்டார் ஞாபகம் நினைக்கிறேன், டை பிரேக்கர் நடந்தது யூபி யோதாஸுக்கு எதிராக. அந்த மேட்ச் முடிஞ்சோன்னு பவன் ஷெராவத் இறங்கி ஓடி வந்தார் காமெண்ட்ரி பாக்ஸ்லேருந்து எல்லாரும் விஷ் பண்ணுறதுக்கு. பர்தீப் நார்வால் ரிஜெக்டட் அதனை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த that was a very good one. But இப்போ கொஞ்ச நாள் ஆளை காணும் ப்ராக்டிஸில், என்ன சார் ஆச்சு சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்குறீங்க. இந்த விஷயத்தில் மேனேஜ்மெண்ட் ஏன் மௌனமாக இருக்காங்கன்னு தெரியல, இது வரைக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் வரல. நீங்கள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மோஹித் இருந்தார், மோஹித் நந்தல். அவருக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ, அதுக்காக க்ரீன் சிக்னல் வெயிட் பண்ணணும் அந்த அப்படின்ட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆர்கனைசிங் கமிட்டியில். அட்லீஸ்ட் அவங்க சொல்லிட்டாங்க இப்போதைக்கு அவர் இல்லை மோஹித் நந்தல்னு. இங்கே நம்மளுக்கு இன்னும் சொல்லலை அவர் இல்லைன்னு, அதனால் இருக்காருன்னு நினச்சிப்போம். இவரோட கடைசியாக நான் இவரை பற்றி பார்த்தது போஸ்ட் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அப்போது இன்ஸ்டாவில் இருந்தது, நரேந்தர் விஷ் பண்ணியிருந்தார் இவரை மோஹித்தை. அதுதான் நான் லாஸ்ட்டாக பார்த்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னொரு பெரிய கேள்வின்னா எல்லாரும் நீங்கள் கேட்குறது, சந்திரன் ரஞ்சித் மாசான முத்து எப்படி சார் டீம் உள்ள வந்தாங்க, யாருக்கு பதில் வந்தாங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. யாருக்கு பதில்னு கேள்வி சரியாக தெரியல. ஏன்னா ஒரு டீமில் 24 பேர் வச்சுக்கலாம். நம்மகிட்ட மொத்தமாக 20 18 பிளேயர் தான் இருந்தாங்க. அப்புறம் தான் சந்தன் ரஞ்சித் 19 அண்ட் மாசான முத்து 20. ஸோ ஸ்குவாடில் வந்து லீகலாகவே தான் வந்திருக்கு, 20 தான் ஆயிருக்கு. பட் பட்ஜெட் எவ்வளோ பாக்கி இருந்தது, பட்ஜெட் எப்படி பண்ணாங்கன்றது எனக்கு கிளியர் கட்டாக ஐடியா தெரில, தெரியாமல் பேசக்கூடாது. I don't know. அந்த பட்ஜெட் விஷயத்தில் ஒருத்தர் கேட்டார் எவ்வளோ பே பண்ணாங்க CR66க்குன்னு. I don't know சொல்லிட்டேன் நான் straight, because I don't know. அதுதான் விஷயம். ஆப்ஷனில் வந்து 18 பேர் தான் நம்ம எடுத்தோம், 24 அலௌடு இல்லை. இப்போ முதல்ல சொன்ன மாதிரி CRR முத்து சேர்த்தா 20 தான் ஆயிருக்கு. பட் இவர் அநேகமாக என்ன பிரச்சனை ஏது ஒன்றுமே புரியல. எல்லாத்துக்கும் அவ்வளோ ஃபேன்ஸோட டச்சில் இருப்பாங்க. Tamil Thalaivas only team, daily ஏதாவது ஒரு போஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். இதை பற்றி அவங்க சீக்கிரமாக ஒரு விளக்கம் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க, எங்கே சார் வருவாரா வரமாட்டாரா விளையாட மாட்டாரான்னு. அண்ட் உங்களை மாதிரி நான் ஆனால் ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா 7 ரைடர் இருக்குது, ஒரு ஆல்ரவுண்டர் இருக்குது, 10 டிஃபெண்டர் இருக்காங்க நம்மகிட்ட அந்த 18ல். இப்போ அந்த 7 ரைடரு கூட இன்னும் 2 ரைடர் சேர்த்துங்க, Chandran Ranjith and Muthu. So 9 rider, ஒரு ஆல்ரவுண்டர், 10 டிஃபெண்டர், இன்க்ளூடிங் மோஹித்தை சேர்த்து நான் சொல்கிறேன். நான் PKL 10ல் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் இருந்தது, எல்லாருக்குமே கம்மியாக தான் இருந்தது. இவர் ஒன்றும் ப்ளேம் பண்ண முடியாது. 25 பாயிண்ட் தான் எடுத்தார் 17 மேட்சில். அதுவும் பிட்டு பிட்டாக விளையாண்டது. அப்பப்போ கூப்பிட்டுருவாங்க வெளில கோச் எல்லாருமே, அது மாதிரி நடந்தது. ஸோ இப்போதைக்கு லெஃப்ட் கவர் இவருக்கு பதில் யார் விளையாடுவார்னா, இவர் இல்லைன்னா இல்லாத பட்சத்தில், ஆனால் இது வரைக்கும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல, அஷிஷ் விளையாடுவார் நினைக்கிறேன். அவர் ஒரு லெஃப்ட் கவர். டிஃபெண்டர் நிறைய நிறைய பேர் இருக்காங்க, பஸ்தாமி இருக்காரு, இமான் சுல்லா வேறு இருக்காரு. ஸோ அது பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு. இப்போதைக்கு சரி, என்ன பதில் எங்கப்பா, வேர் is மோஹித்னு தமிழ்ல போட்டு பதில் சொல்ல எனக்கே தெரியலதுன்னு நான் வேர் is நானே கேள்வி தானே கேட்குறேன், வேர் is Mohit நானே கேள்வி கேட்குறேன். எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், உங்களை மாதிரி நான் அவ்வளோ வெயிட் பண்ணிருக்கேன். என்ன இன்ஃபர்மேஷன் வந்தாலும் டக்குன்னு சொல்லிடுறேன். மோஹித் என்னாச்சு ஏதாச்சு, வந்துட்டாரா, எப்போ வராரு. ஏன்னா வந்தவங்க எல்லாம் ஏர்போர்ட்லேருந்து இருந்து கன்வேயர் பெல்ட்லேருந்து ட்ராலி பேக் எடுத்துகிட்டு நவுத்திட்டு வந்து காரில் ஏறி ஹோட்டலில் இறங்கி ரிஜிஸ்டரில் சைன் பண்ணி ரூம் உள்ள போகிற வரைக்கும் வீடியோ போட்டிருக்காங்க தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்ட்டு. இந்த விஷயத்தில் மட்டும் so far no information yet. பார்ப்போம், நல்லதே நினைப்போம். Health you should join this squad soon. அப்படி தான் சீக்கிரமாக டீமுக்குள்ளே சேர்ந்து பாருன்னு ஆசைப்பட்றேன். ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you.